ஹாய், வணக்கம். ரொம்ப முக்கியமான விஷயம் பார்க்க போறோம். குழந்தைங்க வீட்ல நல்லா படிக்கிறாங்க, பரீட்சையில ஒழுங்கா எழுதலையா? வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி கண்டிப்பா நம்ம உங்க கையில் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். இது மாதிரி நிறைய நல்ல வீடியோ போடுறதுக்கு எனக்கு ஒரு ஊக்கமா இருக்கும். தௌசண்ட் சப்ஸ்கிரைபர்ஸ் கிட்ட வந்துட்டோம். இவ்வளோ சீக்கிரம் இதை அச்சீவ் பண்ண காரணம் நீங்க மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸ். ஃபர்ஸ்ட் உங்க குழந்தைக்கு கவன சிதறல் இருக்கா அப்படிங்கறத எப்படி செக் பண்றது பார்ப்போம். அப்படின்னா ஏஜ் பிளஸ் த்ரீ மினிட்ஸ் இந்த கான்செப்ட் செக் பண்ணணும். இப்போ உங்க குழந்தைக்கு மூணு வயசு அப்படின்னா மூணு பிளஸ் மூணு நிமிஷம் ஆறு நிமிஷம். பொதுவா ஒரு மூணு வயசு குழந்தைக்கு ஆறு நிமிஷம் மட்டும்தான் தொடர்ந்து கவனமா இருக்க முடியும். ஒரு பதினஞ்சு வயசு குழந்தைக்கு இருபது நிமிஷம் வரைக்கும் தொடர்ந்து கவனம் செலுத்த முடியும். இப்போ அந்த ஃபைவ் டிப்ஸ் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃபர்ஸ்ட் நீங்க அவங்க ஸ்டடி டைம் பழக்கம் பண்ணணும். இப்ப டெய்லி ஆறு முதல் ஏழு படிக்கணும் அப்படிங்கறது இருந்துச்சுன்னா அவங்க மூளை அதுக்கு பழக்கமாகும். ரெண்டாவது, அவங்க படிக்கிறப்ப தொந்தரவுகள் இருக்கக்கூடாது. அவங்க தேவைகள் எல்லாம் பண்ணிட்டு படிக்க உட்கார வையுங்க. இல்லைன்னா தண்ணி குடிக்க போகணும், பாத்ரூம் போகணும் அப்படின்னு சொல்லிட்டே இருப்பாங்க. மூணாவது என்னன்னா, எப்பவும் குழந்தைகளை படிக்க உட்கார வைக்கிறப்ப சுவரை பார்த்து உட்கார வைங்க. இது அவங்க மூளைக்கும் மனசுக்கும் வேற எதுவும் பார்த்து டைவர்ட் ஆகாம இருக்க வழிவகையா இருக்கும். நாலாவது விஷயம் என்னன்னா, என்ன சப்ஜெக்ட் படிக்கணுமோ அந்த புத்தகம் மட்டும் எடுத்து வையுங்க. இது அவங்க என்ன படிக்கணும் என்ன செய்யணும் அப்படிங்கறதுல உறுதியா இருக்க வைக்கும். அவங்களுக்கு நல்ல சூழ்நிலையை கொடுக்கறதுல நமக்கு நிறைய பொறுப்பு இருக்கு. தொந்தரவு இல்லாத இடம். அப்படி இல்லைன்னா நாம தொந்தரவு கொடுக்காம இருக்கணும். அவங்களுக்கு படிக்கிறதுக்குன்னு டேபிள் சேர் இருக்கான்னு பாருங்க. அப்படி இல்லைன்னா ஒரு போர்வை விரிச்சு கூட படிக்கணும்னா அது ரெகுலரா அவங்க பண்ணிட்டே இருக்கிறப்பதான் அவங்க மனசுல இந்த இடத்துல நம்ம உட்கார்ந்தா படிக்கணும்னு தோணும். எப்பவும் குழந்தைங்க படிக்கிறப்ப சின்னதா ஒரு பிரேக் கொடுக்கவும் அந்த டைம்ல அவங்கள சில நல்ல ஆர்வமூட்டும் விஷயம் பண்ண வைக்கணும். கலரிங் பண்ண வைக்கலாம், பிடித்த விஷயங்கள் பத்தி பேச வைக்கலாம், ஏதாச்சும் ஸ்டெப் பை ஸ்டெப் பண்ற மாதிரி கிராஃப்ட் ஒர்க் கொடுக்கலாம். கடைசி முக்கியமான விஷயம் என்னன்னா பிசிக்கல் ஆக்டிவிட்டீஸ். அவங்கள ஸ்டெப்ஸ் ஏறி இறங்க வைக்கிறப்போ கவனம் அதிகமாகும். ஏணி மாதிரி இருக்கிற படியில ஏறி இறங்க வைக்கலாம். சின்ன சின்ன விளையாட்டு விளையாடுங்க. மொட்டை மாடி கூட்டிட்டு போங்க, நம்பர் கேம் விளையாட வைங்க, கண்ணாமூச்சி மாதிரி நம்மளோட பாரம்பரிய விளையாட்டுகளை விளையாட வையுங்க. முக்கியமாக குழந்தைகளை பாராட்டுங்கள். அது அவங்க மனசளவுல ஸ்ட்ராங் ஆக்கும். மற்ற குழந்தைகள் கூட கம்பேர் பண்ணவே பண்ணாதீங்க. சாப்பாட்டுல கூட நீங்க கவனமா இருக்கணும். அதிகமா ஒயிட் சுகர் சேர்க்காம இருக்கணும். ஃபுட் கலர்ஸ் அதிகமா இருக்கிற சாப்பாடு கொடுக்காதீங்க. கண்டிப்பா இதெல்லாம் வந்து நீங்க ஃபாலோ பண்ணுங்க. குழந்தைகளோட கவன சிதறல் வெகுவா குறையும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த விலாக் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Like and comment please. இன்னொரு நல்ல வீடியோ அல்லது விலாக்ல பார்க்கலாம். Bye friends.